காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வான் சிறப்பு. குறள் 14. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். மீண்டும், ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். இதன் பொருள், மழை என்னும் வருவாய் வளங்குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார். மீண்டும், மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T.V. நாராயணன், பழவந்தாங்கல்.